வந்து தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம். இது 1993 ஆகஸ்ட் 14 தான் வந்து உருவாக்கியிருக்காங்க. 2018 102வது அமெண்ட்மெண்ட் படி பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் வந்து அதுக்கு வந்து ஒரு அரசமைப்பு தகுதி கொடுக்குறாங்க. சரிங்களா? முன்னாடி வந்து நார்மல் ஒரு அமைப்பாக தான் இருந்திருக்குது. கான்ஸ்டியூஷனல் பாடின்னு சொல்லிட்டு ஒரு நம்ம அரசமைப்பு கொடுத்தோம்னா வந்து அதுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதனால் வந்து 2018 102 வந்து அதுக்கு வந்து சட்ட தகுதி கொடுக்குறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து அரசமைப்பு சட்டத்தின் 338B பிரிவு, அதாவது ஆர்டிகல் 338B வந்து பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தை பற்றி குறிப்பிடுகிறது. சரிங்களா? அடுத்து பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் முதல் தலைவர் வந்து RN Prasad. இப்போ தற்போதைய தலைவர் வந்து இந்தா இங்கே எழுதியிருக்கேன் பாருங்க, ஸ்ரீ ஹன்ஸ்ராஜ் கங்காரம் அஹீர். ஸ்ரீ ஹன்ஸ்ராஜ் கங்காரம் அஹீர் அவங்க தான் வந்து இப்போ நேஷ்னல் BC கமிஷனுக்கு வந்து தற்போதைய தலைவராக இருக்காங்க. அந்த பகவான் லால் சாக்னிங்கிறது வந்து முன்னாடி இருந்த தலைவர், இதுவரைக்கும் முன்னாடி இருந்தவர். சரிங்களா? ஓகே, அடுத்து வாங்க. இப்போ ஷெட்யூல் கேஸ்டோட ஆணையம் பார்க்க போகிறோம். 1990 65வது அரசமைப்பு திருத்தத்தின்படி 1992 மார்ச் 12ஆம் தேதி இந்தியாவில் தேசிய பட்டியல் ஜாதி பட்டியல் இன, அதாவது SC ST இன ஆணையம் நடைமுறைக்கு வந்தது. அதோட முதல் தலைவர் SH Ramthan. 2003 89வது அரசமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலமாக ஒன்றுபட்ட ஆணையத்தை பிரிக்க வழிவகை செய்யப்பட்டது. அதாவது எஸ்சி ஆணையம் தனியாக, எஸ்டி ஆணையம் தனியாக அப்படின்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. சரிங்களா? அதாவது அது ஆர்டிகல் 338A வந்து எஸ்சி, ஆர்டிகல் 338 எஸ்சி ஆணையம், 338A வந்து எஸ்டி ஆணையம், 338B வந்து பிசி ஆணையம். ஓகேங்களா? அதாவது 338லேருந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க. 338Aன்னு சொல்லிட்டு எஸ்டியை தனியாக பிரிக்கிறாங்க. ஓகே, தேசிய பட்டியல் ஜாதி ஆணையம், அதாவது எஸ்சி ஆணையத்தின் முதல் தலைவர் சூரஜ் தான். எஸ்டியோட முதல் தலைவர் கன்வர் சிங் டிங்காம். தற்போதைய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி ஆணையத்துக்கு தற்போதைய தலைவர் வந்து கிஷோர் மாக்வானா தற்போதைய தலைவர். எஸ்டி ஆணையத்தோட தலைவர் வந்து அந்தர் சிங் ஆர்யா. ஓகேங்களா? அந்தர் சிங் ஆர்யா. ஓகே, அவ்வளோதான் வந்து. அது ஆர்டிகல் மட்டும் பாருங்கள். எஸ்சி ஆணையத்துக்கு 338, எஸ்டி ஆணையத்துக்கு 338A, BC ஆணையத்துக்கு 338B. Okay, SC ஆணையத்தோட தற்போதைய தலைவர் கிஷோர் மாக்வானா, எஸ்டி ஆணையத்தோட தற்போதைய தலைவர் அந்தர் சிங் ஆர்யா. ஓகே, பிசி ஆணையம். ஓகே, எஸ்சி ஆணையத்தோட தற்போதைய, ஓகே, ஆர்டிகல் பாருங்கள். 338 எஸ்சி ஆணையம், 338A வந்து எஸ்டி ஆணையம், 338B வந்து பிசி ஆணையம். எஸ்சி ஆணையத்தோட தற்போதைய தலைவர் கிஷோர் மாக்வானா, எஸ்டி ஆணையத்தோட தற்போதைய தலைவர் அந்தர் சிங் ஆர்யா, பிசி ஆணையத்தோட தற்போதைய தலைவர் வந்து ஸ்ரீ ஹன்ஸ்ராஜ் கங்காரம் அஹீர். ஓகே, அவ்வளோதான் வந்து முக்கியமான ஆணையங்கள், அதோட ஆர்டிக்கல் எல்லாமே வந்து பார்த்துட்டோம். நம்ம ஸ்கூல் புக் பார்க்கும்போது புக்கில் என்ன சொல்லியிருக்காங்கிறது பார்ப்போம். மேக்ஸிமம் வந்து எல்லா கண்டென்ட்டுமே கவர் பண்ணியாச்சு. கரண்ட் அஃபேர்ஸ்க்கு ஏற்ற மாதிரியும் நம்ம வந்து டேட்டாஸ் பார்த்துட்டோம். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். டாடா பாய்.